அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். The winds of Islam நேயர்களுக்கு பல்வேறு செய்திகளின் பின்னணிகளை குறித்து தொடர்ச்சியாக காணொளிகளை வெளியிட்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் முன்னெடுத்திருக்கின்ற விஷயம், கடந்த மே 19ஆம் தேதி கிழக்கு அசர்பைசான் எல்கையில் ஹெலிகாப்டர் விபத்தில் காலமான ஈரானுடைய ஜனாதிபதி ibrahimraisi அவருடைய மரணம் குறித்தான தகவல்களும் அதனுடைய பின்னூட்டமாக நடைபெற இருக்கின்ற சில விஷயங்களை பற்றி தான். கடந்த 19ஆம் தேதி ஞாயிறன்று ஈரானுடைய ஜனாதிபதி ibrahimraisi மற்றும் அந்த நாட்டினுடைய வெளியுறவு அமைச்சர் ஹுசைன் அமீர் உள்ளிட்ட ஒரு அதிகார வர்க்கத்தை சேர்ந்த ஒரு குழுவினர் அசர்பைசானில் தொடங்கப்பட்டிருக்கின்ற ஒரு அணையின் கட்டுமான பணிகளை பார்வையிட்டு அதனை துவக்க நிகழ்ச்சி நடத்திவிட்டு அவர்கள் ஒரு ஹெலிகாப்டரிலே திரும்புகிறார்கள். அந்த ஹெலிகாப்டரிலே அவர்கள் திரும்புகின்ற அந்த காட்சிகள் இப்பொழுது நீங்கள் காணலாம். இதுதான் ibrahimraisi அவர்கள் காலமாவதற்கு முன்பு, அந்த ஹெலிகாப்டர் விபத்துக்கு ஆவதற்கு முன்பாக எடுக்கப்பட்ட காணொளி என்று சமூக ஊடகங்களில் பரப்பப்படுகிறது. இந்த நிலையில் இப்பொழுது தமிழ் பேசும் வாசகர்களுக்கு ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. ஈரானுடைய அந்த அதிபருடைய இந்த மரணம் iran மற்றும் வளைகுடா அரசியலில் என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நமக்கெல்லாம் நன்றாக தெரியும். நடந்து வருகின்ற அந்த PALESTINE இனப்படுகொலைக்கு துணிச்சலாக PALESTINE மக்களோடு தோள் நிற்கின்ற நாடுகளில் முதன்மையானது iran என்பதும், அதன் காரணமாக அவர்கள் எண்ணற்ற பிரச்சனைகளை எதிர்கொண்டு வருகிறார்கள் என்பதும் நமக்கெல்லாம் தெரியும். இந்த நிலையில் இப்படி ஒரு மரணம், ஒரு முக்கிய தலைவரின் மரணத்தின் காரணமாக என்ன மாதிரியான அரசியல் தாக்கங்கள் iran உள்ளிட்ட நாடுகளில் ஏற்படும் என்பதை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். நம்மில் பலருக்கு ஈரானுடைய அதிபர் ibrahimraisi மற்றும் அவர்களுடைய சுப்ரீம் தலைவர் என்று சொல்ல வலிய ஃபஹீத் என்று சொல்கிறார்கள். கமேனி என்பது அவருடைய படத்தை நீங்கள் இப்போதான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இவருக்கும் அவருக்குமான வேறுபாடு பல பேருக்கு தெரிவதில்லை. இருவரும் ஒருவர் என்கிற ரீதியில் நாம் புரிந்து கொண்டிருக்கலாம். ஆகவே இப்பொழுது நீங்கள் கடைசியாக பார்த்த படம் அந்த நாட்டினுடைய உச்சகட்ட அதிகாரத்தினுடைய தலைமை பீடமாக இருக்க வலிய ஃபஹீத் என்று சொல்கிறார்கள், அவர்களுடைய அமீர் என்று. அவர்தான் அந்த கமேனி சாஹிப்புடைய புகைப்படத்தான் பார்க்கிறார். இவர்தான் அங்கு அரசு உள்ளிட்ட அனைத்து அதிகார மையங்களுக்கும் தலைமையாக இருக்கிறார். ஆனால் அந்த நாட்டினுடைய அரசியல் மற்றும் அதிகார கட்டமைப்பு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இவர் நேரடி அரசு நிர்வாகங்கள் தலையிடுவதில்லை. உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிக்கே உயர்வானவர் இவர் என்ற போதிலும் கூட அன்றாட பணிகளிலே இவர் தலையிடுவதில்லை. மாறாக அவற்றை கண்காணிக்கின்ற ஒரு வேலையைத்தான் இவர் செய்கிறார். அப்படி என்றால் இவர் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிறார் என்று சொன்னால், மஜ்லிஸே கோபரசன் ரகுபரி என்று சொல்கிறார்கள். இதில் ஏறத்தாழ 88 இஸ்லாமிய, அதாவது ஷியா சமூகத்தை அந்த சித்தாந்தத்தில் பிடிப்புள்ள 88 மௌலவிகள் இணைந்து அதில் தங்களில் ஒருவராக இருக்கக்கூடிய இவரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இது ஒரு நியமனமோ அல்லது ஒரு வாரிசின் அடிப்படையில் நடக்கின்ற ஒரு தேர்வோ அல்ல என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இவருடைய வேலை என்னவென்று சொன்னால், இவர்கள் ஷியாவுடைய மக்கள் தங்களுடைய சேமிப்பிலே 20% அவர்கள் குன்ஸ் என்று சொல்கிறார்கள். இந்த குன்ஸை 20% இந்த ஒரு கருவூலத்திலே சேர்க்கிறார்கள். அந்த கருவூலத்தை பாதுகாக்கின்ற பொறுப்பும் இந்த உச்சகட்ட தலைவருக்குத்தான் இருக்கிறது. அவர்களுடைய ஆனால் ஜனாதிபதி உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் தேர்ந்தெடுப்பதற்கென்று ஒரு தேர்தல் நடைமுறை இருக்கிறது. இப்பொழுது ibrahimraisi அவர்கள் கடந்த 19ஆம் தேதி காலமாகிவிட்டார்கள். உடனடியாக புதிய அதிபரை தேர்ந்தெடுப்பதற்காக ஜூன் 28 அங்கு தேர்தல் நடத்தப்பட இருக்கிறது. இப்பொழுது நாம் இதை இங்கே குறிப்பிட வேண்டிய காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு சிலர் நம்முடைய தமிழகத்திலே இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் நேரத்திலே தேர்தல் என்பதே ஒரு ஜனநாயகம் என்பதே ஒரு இறைவனுக்கு எதிரானது, இறை கட்டளைக்கு எதிரானது, இஸ்லாத்திற்கு எதிரானது என்று பிரச்சாரம் செய்து வருகின்ற சூழலில் இந்த நடைமுறையை நாம் இங்கு நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த ஷியா கொள்கையில் நம்மில் பலருக்கு மாற்று கருத்துக்கள் நிச்சயமாக இருக்கலாம். ஆனால் ஒரு இஸ்லாமிய அடிப்படை என்ற ஒரு பெயரில் அங்கு ஒரு தேர்தல் நடைமுறை என்பது பின்பற்றப்படுகிறது. அங்கு மக்களாட்சி தான் அங்கு நடைபெறுவதாக நாம் படிக்க முடிகிறது. அப்படி இருக்கையில் நம்மில் ஒரு சிலர் ஏனோ இதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு சில காலமாக தொடர்ச்சியாக தேர்தல் நடைமுறையே இறை நிராகரிப்புக்கு ஒப்பானது என்று தொடர்ச்சியாக பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். ஆகவே இந்த காணொலியை பார்க்கின்ற இளைஞர்களும் சிந்தனையாளர்களும் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். நடைமுறைக்கு மாற்றமாக எந்த ஒரு விஷயத்தை யார் கூறினாலும் அதனுடைய அவற்றையெல்லாம் புறந்தள்ள வேண்டிய காலம் இது என்பதை இந்த தருணத்திலே நாம் நினைவில் கொள்வதோடு, ஜனநாயகம் என்பதும் தேர்தல் நடைமுறை என்பதும் இஸ்லாமிய வரையறைகளுக்கு உட்பட்டதுதான் என்பதில் நமக்கு யாருக்கும் எந்த சந்தேகமும் வேண்டியதில்லை என்பதையும் இந்த நேரத்திலே நாம் நினைவிட்டு கொண்டு இந்த நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு செய்வதோடு, காலம் சென்ற ரைசி அவர்களுக்கு அவர்களுடைய மரணத்திற்கு INDIAN அரசு மட்டுமல்லாமல் சவுதி அரேபிய அரசாங்கமும் இரங்கல் தெரிவித்திருக்கிறது என்பதையும் கருத்தில் கொண்டு, அவர் ஒரு இந்தியாவோடு IRAN உடைய அரசாங்கம் தொடர்ச்சியாக நம்முடைய நாட்டோடு நல்ல ஒரு அரசியல் ரீதியாகவும் வியாபார ரீதியாக தொடர்புகளை கொண்டிருக்கிறது என்ப காரணத்தால் நாமும் அவருடைய மரணத்திற்காக, நாம் அவருடைய மறுமை வாழ்வுக்காக நாமும் பிரார்த்தனை செய்வோம் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சி இத்தோடு நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.